வணக்கம் தமிழக மதன் சின்னத்தம்பி பேசிகிட்டு இருக்கேன். என்னோடய தோட்டத்தில் தான் இருக்கிறோம். மரங்கள் வந்து 3 மரங்களை வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். நிறையா மரங்கள் இருக்கிறதுல ஒரு 3 மரங்கள் உங்களுக்கு தேர்ந்தெடுத்து அந்த 3 மரங்களில் ஒன்று வந்து காயா, வேங்கை, மகாகனி. இந்த 3 மரத்துக்கும் விலை என்ன, அது சந்தை நிலவரம் என்ன இருக்குது, அதுக்கு ஒரு ஆசாரியின் கணிப்பு அவங்களுக்கு தான் தெரியும் மரத்தை பற்றினது. ஸோ அதை கணிக்கலாம் வாங்க.
வணக்கம் தமிழகம், மாதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். குரவங்குலை கிராமம், என்னோடய கிராமத்துலேருந்து, என் வீட்டிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். மரங்களை வந்து கணிக்கிறது. ஏன்னா மக்கள் வந்து காயா மரம் வந்து என்னென்னா விற்பனை செய்யும் நபர்கள் வந்து மரச்செடி விற்பனை செய்யும் நபர்கள் வந்து ஏதாச்சும் சொல்லி ஒன்று விற்றுடுவாங்க. அதை வந்து நாள் அப்புறம் நீங்கள் வந்து பல வருஷத்துக்கு அப்புறம் அதோட விலை எப்படி இருக்கும், அதை என்ன செய்யலாம், மரத்தோட தன்மையை பற்றி யாருக்குமே நிறையா தெரிகிறது இல்லை. அந்த தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்து யார் யாருக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஆசாரி அவர்களுக்கு தெரியும், இன்னொன்று வந்து மரம் அறுக்கும் அண்ணன்களுக்கு தெரியும். எந்த மரம் உறுதியான மரம், எந்த மரம் வைக்கணும், எந்த மரம் ஒரு மரத்தை ஒரு கணிக்கிறது. இப்போ வந்து இப்போ எங்கள் ஊரில் நான் அண்ணனை காமிக்கிறவங்களுக்கு அவர் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அவர் சொல்லுவாப்புல. ஏன்னா இது வந்து அவரோட ஒரு இது தான், சரியா? ஒரு உங்களுக்கு சின்ன ஒரு சாம்பிள் தான் இது. இப்படி இந்த விலையில தான் இருக்கும் அப்படின்னா ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அண்ணன் வந்து அவரை பற்றி இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக நான் விலாவரியாக சொல்கிறேன். என்னோடய காயா மரத்தை காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் இப்போ அண்ணனை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த காயா மரத்தை வந்து அவர் அண்ணன் என்ன கணிக்கிறாரு, அதில் என்ன செய்யலாம், அந்த மரம் அதில் என்ன செய்யலாம், அந்த காயா மரத்தை என்ன கணிக்கிறாரு அப்படிங்கிறத உங்களுக்கு காணொலி அப்போ நான் காமிக்க போகிறேன். வாங்க அந்த மரத்திட்ட போவோம்.
காயா மரம் ஜெயஜெண்டிக்கான மரங்க, நல்ல பெரிய மரம் தான். என்னோடய ஃபோன் கேமராலாம் சின்னமாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். பட் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மரங்க அது. இப்போ வந்து நம்ம அண்ணன் திருநாகரசன் அண்ணன் வந்து நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். அவர் எங்கள் ஆசாரி அண்ணன். அவருக்கு ஒரு கணிக்கிறதுக்காண்டி தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். அவரோட விலையை வச்சிருக்காரு. பட் வந்து சும்மா அவரோட விலை அது, சரியா? கிராமத்தில் இருக்க விவசாயிகள். பட் வந்து அவர் வந்து எங்கன்னா கேரளாலாம் ரொம்ப வருஷமாக வேலை பார்த்த ஆட்கள். ஸோ அவங்க வந்து நிறையா பல மரங்களை வேலை பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் தெரியும் அதோட தன்மை என்ன. அதை கூறு பார்த்தது அவங்க தான். அதை வந்து அதில் வேலை செஞ்ச ஆட்கள் அவங்க தான். அப்போ அவரை கேட்கும்போது இந்த மரத்தை வந்து பெருசாக பேசலை அவர். சரியா? அவங்க சொல்கிற மரங்கள்லாம் வேறு மரங்கள். ஸோ இருந்தாலுமே அவர் சொல்கிற விலை வந்து அது அவரோட விலை, சரி. எனக்கு வந்து அது 1 வருஷம் 2 வருஷம் இன்னமும் கூட விலை கேட்டு போன ஆட்கள்லாம் இருக்குது. பட் வந்து இது அவர் சொல்கிற விலை தான், சரி. அதனால் இவர் சொல்கிற விலையை வந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஒரு கணிப்புக்காண்டி தான். பட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மரம் காயா மரம் வைக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து வேறு மரங்களை வைங்க, அது நல்ல பலன் கொடுக்கும், நல்ல பயனுக்கு வரும், இதோட விலை கூட போகும், நல்லா பெருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாங்க. நிறையா பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. பட் இருந்தாலுமே எல்லா மரங்களும் வைங்க. என்னோட ஒரு கணிப்பு வந்து எல்லா மரங்களுமே. ஆனால் அநியாய ரேட்டுக்கு மரச்செடிகளை வாங்கி நடாதீங்க தான் என்னோட ஒரு உங்களுக்கு சொல்கிறேன் நான். இந்த ரேட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு மரச்செடியை 300 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கு வாங்கி நடுற இடத்துல நீங்கள் வந்து அதே மகாகனியை வேங்கையே வாங்கி நடலாம். வாங்க காணொலிக்கு போவோம்.
அண்ணா வணக்கம். உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊர், எத்தனை வருஷமாக அந்த தொழிலில் இருக்கிறீங்க, எந்தெந்த இதில் வெளியில் எங்கே வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
என் பேர் தென்னரசு, ஊர் குருவிக்கரம்பை, தஞ்சாவூர் மாவட்டம்.
தஞ்சாவூர் மாவட்டம்.
கேரளா நிறையா இடத்துல வேலை பார்த்துருக்கேன். நான் 25 வருஷமாக பர்னிச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்து வீடு நில ஜன்னல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நல்லா சத்தமாக பேசுனேன்.
ஆமாம், நில ஜன்னல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த அண்ணன் இந்த காயாமரங்கிறது வந்து 2 அடி அகலத்தில் பலகா விழுகும். இதை நீங்கள் பலகாயம் பயன்படுத்திக்க கொள்ளலாம். அடுத்து வந்து நில ஜன்னலுக்கும் பயன்படுத்தலாம். மரம் நல்லா உறுதியாக இருக்கும். ஆனால் கலர் வந்து உள்ளே ஒயிட்டாக இருக்கும், அவ்வளோதான். இது நல்ல காஸ்ட்லியான மரம் தான், நல்ல தன்மை கொண்டது. எல்லா மரத்தோடையும் கொஞ்சம் ஓரளவு தெளிவாகவும் இருக்கும், உறுதியாகவும் இருக்கும்.
சரி, இதில் என்ன மாதிரி வேலை பார்க்கலாம்?
எல்லா வேலையுமே பார்க்கலாம். அதில் அனைத்து உருப்படியும் செஞ்சுக்கலாம்.
செஞ்சுக்கலாம். சக்க சக்கையாக இருக்கும்னு இல்லை, அது என்னது?
அது கொஞ்சம் ஓகே, சக்கையாக இருக்கும், நாராக இருக்கும். தேய்ச்சி ஃபினிஷிங் பண்ணிக்க வேண்டியதுதான்.
நாராக இருக்கும். ஃபினிஷிங் பண்ணிக்கணும். ஒரு மரம் இப்போ இந்த இதில் வந்து எத்தனை ஃபர்னிச்சர் செய்யலாம் அந்த மரத்தில்?
ஃபர்னிச்சருக்கு இது பயன்படுத்துறதுங்கிறது வந்து ரேர். ஏன்னா இது மரம் பெருசு, சின்ன மரம் இருந்தாலே போதும் ஃபர்னிச்சர்.
பெருசு. சரி, ஃபர்னிச்சருக்கு.
இது வந்து வீட்டுக்கு பலகை,
சரி, இப்போ வீட்டுக்கு ஒரு பழையக்கு ஒரு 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 இது இது என்னென்ன செய்யலாம் அந்த வீட்டுக்கு?
ஒரு நிலை முகப்பு நிலை செய்கிறதுக்கோ அல்லது கதவுக்குள்ள பலகை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ சரி,
ஒரு 5-6 கதவுக்குள்ள ஐட்டம் எல்லாமே எடுத்துக்கலாம்.
ஒரு ஒரு வீட்டுக்கு வருமா?
ஒரு பாதிக்கு வரும்.
ஒரு வீட்டு பாதைக்கு இந்த மரம் வரும்.
ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஓரளவுக்கு வரும்.
1000 சதுரம் இந்த மரம் வரும். இந்த மாதிரி மரம் நான் வேறு எங்கேயும் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
அதுக்கும் சின்ன சின்னமாக இருக்குது, பல பெருசு இல்லை.
இவ்வளோ பெருசு இல்லை. சரிண்ணே. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல நில இதுக்கெல்லாம் வரும் அப்படின்ட்டு, இன்றைக்கி அதோட மார்க்கெட் வேல்யூ என்ன?
இதோட வேள்வி நமக்கு தெரியல.
இல்லை வேல்யூ இல்லை, ஒரு சொல்கிறேன், ஒரு குத்து மதிப்பாக இப்போ இந்த மரத்துக்கு
தேக்கோட அனுசரித்து வரும்.
ஒரு சும்மா ஒரு குத்து மதிப்பாக சொல்லு.
ஒரு கனையடி ஒரு 2000 ரூபா வரும் ஒரு கனையடி.
இப்போ ஒரு வீட்டுக்கு பாதி ஒரு ஒரு வீட்டு. சரி, அப்போ கணக்கு பண்ணிக்க எவ்வளோ வரும்ன்ட்டு.
இல்லை, இந்த முழு மரத்தோட விலையை நம்ம போடணுமா?
இப்போ முழு மரத்தோட விலையை நான் கேட்கல. இப்போ நீங்கள் வீட்டுக்கு ஒரு முக்கால் வீட்டுக்கு வரும்னு, இந்த முக்கால் மீட்ரு வீட்டுக்கு ஒரு அதோட விலை இப்போ நீங்கள் வந்து ஒரு வீட்டுக்கு நீங்கள் அரை 25 கனடி வரும்.
ஒரு இந்த இது வந்து ஒரு 25 கனையடி வரும்.
என்ன ரேட்டு இருக்கும் அன்றைக்கி?
20, 40, 50 ரூபா வரும்.
50,000 ரூபா இந்த மரம்.
50,000 ரூபா வரும்.
இப்போ நம்ம உன்னோட ஒரு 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 கணிப்புக்கு ஒரு கணிப்பு தான் இது, வந்து கூடவும் இருக்கலாம்.
ஒரு கணிப்பு. ஆ ஆ கூடவும் இருக்கலாம்.
ஒரு மரம் வந்து இது வந்து கூடவும் இருக்கலாம், குறைச்சும் இருக்கலாம். இப்போ இந்த மரத்தை மாதிரி இருக்கிறது ஒரு மகாகனி மரம் இல்லை ஒரு வேங்கை மரம் வந்து இதோட கொஞ்சம் சின்ன சின்ன மரங்கள் இருக்குது.
ஆ
இப்போ நான் அதையும் காமிக்கிறேன். அதையும் ஒரு நீங்கள் அதை வந்து நம்மளோட வேங்கை மரத்தை பார்க்க போகிறோம்.
இது என்ன வேறு?
இது வந்து தானே மரம். இது பேர் தானே.
தானே தானே மஞ்சளாக இருக்கும்.
ஆ.
இதான் அந்த வேங்கை மரம், நம்மளோட வேங்கை மரம். இதுக்கும் என்ன விலை வச்சுருக்காரு, இதையும் பார்ப்போம் இந்த விலை என்ன வச்சாருன்ட்டு. என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, வேங்கை மரத்தில் இருக்க நிறம்,
இப்போ இதுக்கும் அந்த வயசு தான்.
மகாகனியில் இருக்கிற நிறம், தேக்கில் இருக்க நிறம் வந்து நம்ம காயா மரத்தில் இருக்காது.
அதெல்லாம் அதுவும் இதெல்லாம் ஒன்றா நட்டது. சரிண்ணே. இப்போ வேங்கை மரம் இப்போ காயா பார்த்தீங்க. இப்போ வந்து வேங்கை மரம் பார்க்குறிய. இது ரெண்டில் எந்த மரம் காஸ்ட்லி?
வேங்கை வேங்கை மரம் தான் காஸ்ட்லி.
வேங்கை. ஏன் வேங்கை காஸ்ட்லி?
வேங்கை
அது வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு கணக்கு வச்சேன். இப்போ இந்த மரம் ஒரு என்ன ரேட்டு போகும்ண்ணே?
இது அதை விட மரம் சுத்து கம்மி. அதாவது அது பெருசு.
சுத்து கம்மி. இல்லை, இப்போ இது பெருக்கும், இன்னமும் பெருக்கும்.
என்ன பெருக்கு மரம் பெருக்கு. இது பெருசாக வரும், இவ்வளோ பெருசு வரும்.
ஆ, எது அவ்வளோ பெருசுல?
ஆ, இவ்வளோ பெருசு தான் வரும்.
கனம்பாட்டில் பெருசாக இருக்கும். என்ன அதோட பெருசாண்ணே?
ஆ, அதோட பெருசு இது.
இதோட பெருசு. ஆ சரிண்ணே.
ஆமாம், இதில் வந்து ஒரு 20 அடி 20 கண்ணடி தான் எடுக்கலாம்.
இந்த மரம் இதில் ஃபர்னிச்சர் செய்யலாமாண்ணே?
மார்க்கெட் ரேட்டு வந்து 2600 ரூபா கனையடி.
ஆ ஆ
இதில் ஒரு 20 கனையடி மரம் எடுக்கலாம்.
சரி.
இதுவும் ஒரு அந்த 50 ரூபா ரேஞ்சுக்கு முடியாது.
ஆனால் அது கண்ணாடி கூட, இது கண்ணாடி குறைவு இருந்தாலும்.
அது கனையடி கூட, இது கனையடி குறைவு.
ஆ ஆ சரி.
ஆனால் இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச மரம், அனுபவப்பட்ட மரம்.
மரம் விலை அதை ஒன்றும் அப்படி தானே இருக்குது.
விலைக்கில்ல அது வந்து யாருக்கும் அதை யூஸ் பண்ணுற மாட்டாங்க அதிகம்.
ஆ
அதை இப்போ பயப்படுவாங்க, ஐயோ என்னது காயா மரங்கிறாங்க அப்படின்னு.
ம் ம்
இது வந்து வேங்கை, தேக்கு, பர்மா தேக்கு இது மாதிரி உள்ளதை வந்து எல்லாருமே கரெக்டாக தெரியும் மக்கள் அனைவருக்கும்.
ம் ம் ஆ சரி சரிண்ணே.
அதனால் விருப்பப்படுவாங்க. அதனால் இந்த மரத்தோட தன்மை இந்த அப்படி இதான் தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்சதான், சொல்ல வேண்டியதில்லை.
ஆ இந்த ரேஞ்சு வரும்.
இந்த ரேஞ்சு வரும். ஆ, ஏழில் இருந்துச்சு அறுத்தா ஒரு 8 இன்ச்சுக்கு தான் கலர் இருந்துச்சு.
ஆ ரோஸ்வுட்டு அப்போனா உள்ளே வந்து முருங்கை தட்டை மாதிரியே இருந்திருக்கும்.
ஆ, 8 இன்ச்சு தான் கலரே இருந்துச்சு கருப்பு.
ஆ ஆ ஆ
ரோஸ் விட்டு வந்து கண்ணங்கரை நானாக தான் ரோஸ் விட்டு.
சரி.
இப்போ தேக்கில் சுற்றி மஞ்சள் கலர் வருதுல்ல, அந்த மஞ்சள் தான் கலர் நம்ம கணக்கு பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ
அதில் வந்து இந்த கருப்பு தான் ரோஸ் விட்டில்.
இப்போண்ணே மரங்கள் வைக்கிறாங்கல்ல, இப்போ உங்களோட ஒரு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் எந்த மரங்கள் நம்ம மண்ணுக்கு தண்ணி வாங்கான இடத்துக்கு நம்ம ஊர் பக்கத்து எந்த மரங்கள் வச்சா நல்லா நல்ல விலை?
ம்.
உங்களுக்கு ஒரு மரம் ஒரு 5 மரம் சொல்லுங்கள் பார்ப்போம்.
மகாகனி.
நீங்கள் எப்படி இங்கே எங்கே இறங்கிங்க, இப்படி இப்படி இதை பார்த்துங்க, இதை பாருங்க, வண்டி அடுத்து வாங்க. ஆ சரி
மகாகனி. அடுத்து வந்து மகாகனி நல்லா வருது நம்ம மண்ணுக்கு.
சரி சரி. விலை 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 ஃபஸ்ட்டு மக்கள் பார்க்குறது விலையை பார்க்குது.
அடுத்து விலை போகும்.
ஆ சரி சரி.
மகாகனி தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் போகும்.
ஆ ஆ
அடுத்து வந்து ஃபாரஸ்ட் தேக்கு இருக்குது பாருங்கள்.
ஃபாரஸ்ட்டுக்கு நம்ம இது இது களத்தூர்.
அங்கே அந்த ஃபாரஸ்ட் தேக்கு,
சரி. ஃபாரஸ்ட் தேக்கு நம்ம இந்த தேக்குக்கு என்ன வித்தியாசம்?
ஃபாரஸ்ட் தேக்கில் கலர் இருக்கும், அந்த ரேகை கிரெயின்ஸ் நல்லாயிருக்கும்.
சரி. கிரைண்ட்ஸ் நல்லாயிருக்கும். சரிண்ணே சரிண்ணே.
நம்ம தேக்க வேறு மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இது ரெண்டு தான் வருது.
சரி. அடுத்தது இல்லை, 3 5 மரத்தில் இந்த மரம் தான் 2 மரம் தான் பிடிச்சிருக்கு உங்களுக்கு
அடுத்து ஒன்றும் வரல தெளிவாக. இல்லை, ரெண்டு மரம் தான் சர சரன்னு வருது இந்த மண்ணுக்கு.
நம்ம மண்ணுக்கு. பொதுவாக 5 மரம் நீங்கள் இப்போ பொதுவான ஒரு 5 மரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த மரம் சொல்லுவீங்க?
பொதுவாக 5 மரம்னா இது மகாகனி, இது வேங்கை, படாக்கு.
ஆ படாக்குலாம் மரமாண்ணே?
ஆ, அதெல்லாம் வராது, வர மாட்டுது.
சரி. ஆ, படாக்கு நம்ம மண்ணுக்கு வருதா? வர மாட்டுதா? சரி சரி.
இது மாதிரி மரம் தான், பாக்கியெல்லாம் வைக்க வேண்டியதில்லை.
ஆ
இந்த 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 சொன்னியில் காய அந்த ஒரு பெரிய மரம் நிற்கல, அதெல்லாம் நமக்கு நம்ம ஏரியாவுக்கும் செட் ஆகாது.
ஆ பட் மரம் பெருக்குதானே நம்ம மண்ணுக்கு? ஆ பார்க்க போகிறது வந்து மகாகனியை பார்க்க போகிறோம்.
பெருக்கும், பெருத்து பிரயோசனப்படணும்னா.
எல்லாத்துலையும் ஒவ்வொரு சாம்பிள் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் மரங்களில் வந்து ஏன்னா தென்னரசனை வந்து கேரளாவிலலாம் வேலை பார்த்துருக்காப்புல, கார்பெண்டரு வேலை பார்த்துருக்காங்க. அவருக்கு நம்மளோட தெரியிறவோட அவங்களுக்கு நல்லா தெரியும். மரச்செடி விற்கிறவங்க வந்து அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து அவங்க தோட்டத்தெல்லாம் போய் பாருங்கள், எத்தனை பேர் அவங்க தோட்டத்தில் மரங்கள் வச்சுருப்பாங்கன்னு. நிறையா பேர் வைக்கிறது குறைவு தான். இருந்தாலுமே ஏன் இதை நான் கேட்குறேன்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். மரம் வைக்கும் போது என்ன மரம் வாங்கி நடலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு இதாக இருக்கிறதுக்காண்டி தான் இப்போ இந்த காணொலியை இப்போ வந்து நம்ம மகாகனியை வந்து போயிட்டு வந்து பார்க்க போகிறோம்.
இதுக்கும் அந்த அண்ணன் மரத்துக்கு ஒரு விலை வச்சுருக்காரு. பட் வந்து விலைகளை பற்றி கண்டுக்க வேண்டாம் யாரும். ஏன்னா அது அவங்களோட விலை. என்னென்னா கிராமத்தில் இருக்கிற ஆசாரிங்க அவங்களுக்கு ஒரு விலை வச்சுருப்பாங்க. விலை அதிகமாக சொல்ல மாட்டாங்க. மரங்களை பற்றி பொறுத்த வரைக்கும் அவங்க விலை ஏன்னா மற்ற ஆள்கிட்ட விலை கூட சொல்லிடுவோம், விலை விற்பனை போகும்போது விலை அதிகமாக போயிருங்கிறக்காண்டி சொல்ல மாட்டாங்க. ஸோ அதை தவிர்த்துக்கிட்டு நம்ம அதை விட்டுருவோம். பட் அவங்க என்ன சொல்கிறாப்புல பார்த்தீங்கன்னா, மரங்களில் வந்து கிரெயின்ஸு நிறத்துக்கு தான் விலையாம். சரியா? இப்போ காயமரத்தை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்கிறாருங்கிறது அடுத்த காணொலியில் இப்போ இதில் சொல்லியிருப்பாப்புல. அடுத்த இன்னமும் தெளிவாக ஒரு காணொலி இருக்குது, நான் அதை போடுறேன். அவர் என்ன சொல்கிறார், 3 காயா மரத்துக்கு ஒரு பெருத்த வேங்கை மரம் சமங்கிறாப்புல. நல்ல பெருமமான வேங்கை மரம் சமம், 3 காயா மரத்துக்கு ஒரு வேங்கை மரம் சமங்கிறாரு. ஸோ அதை தொடர்ந்து நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். அவர் பேசுனது அந்த அடுத்த காணொலியில் வரும், அதை நம்ம போடுவோம். நன்றி.